ஏன் இன்றைக்கு பெற்றவர்கள் மீது பிள்ளைகளுக்கு பாசமில்லாமல் போயிடுச்சு என்று நாம் யோசித்து பார்க்கிற போது, ஒரு காலம் இருந்தது, அன்னைக்கு பெற்றவர்களினுடைய முகத்தை பார்த்து பிள்ளைகள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம்? தாயினுடைய முகத்தை பார்த்தா நம்முடைய பிள்ளைகள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய பிள்ளைகளுடைய கைகளில் நாம் செல்போனை கொடுத்து விடுகிறோம். உணர்வுகளை, பாசத்தை, அன்பை ஊட்டி வளர்ந்த காலம் அந்த காலம் என்று சொன்னால், இன்றைக்கு செல்போனில் கற்பனை உலகத்திற்கு சென்று கொண்டிருக்க அந்த நேரத்துல நாம் உணவை ஊட்டுகின்றோம். இப்பொழுது நம்முடைய பிள்ளை என்னை பேசுறான், திட்டுறான், அடிக்கிறான், மதிக்க மாட்டேங்கிறான், முதல் மரியாதை அந்த செல்போனுக்கு கொடுக்கிறானே தவிர எனக்கு கொடுக்கிறதில்லை என்று கவலைப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்று சொன்னால் நம்முடைய பழக்க வழக்கங்களில் தான் தவறு இருக்கிறது என்கிற போது அதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும்.